மண்ணிலை ஐந்து வகையும் கலந்து கொண்டு அண்ணுற புரிந்த அருட்பெரும் ஜோதி. மண்ணியல் சக்திகள் மண் செயல் சக்திகள் அண்ணுற வகுத்த அருட்பெரும் ஜோதி. மண்ணுரு சக்திகள் மண்கலை சக்திகள் அண்ணுற வகுத்த அருட்பெரும் ஜோதி. மண்ணொளி சக்திகள் மண்கரு சக்திகள் அண்ணுற வகுத்த அருட்பெரும் ஜோதி. மண்கண சக்திகள் வகை பல பலவும் அண்கொள அமைத்த அருட்பெரும் ஜோதி. மண்ணிலை சத்தர்கள் வகை பல பலவும் அண்ணுற அமைத்த அருட்பெரும் ஜோதி. மண்கரு உயிர் தொகை வகை விரி பலவா அண்கொள அமைத்த அருட்பெரும் ஜோதி. மண்ணினில் பொருள் பல வகை விரி வெவ்வேறு அண்ணுற புரிந்த அருட்பெரும் ஜோதி. மண்ணுரு நிலை பல வகுத்ததில் செயல் பல அண்ணுற அமைத்த அருட்பெரும் ஜோதி. மண்ணிடை பக்குவம் வகுத்ததில் பயன் பல அண்ணுற அமைத்த அருட்பெரும் ஜோதி.